மேலே. அப்பவும் நிறைய வாசிக்க வாசிக்க வந்து ஒரு தரமான படைப்பை தான் நம்ம கொடுக்கணும், அது இல்லாட்டா நம்ம கொடுக்க வேண்டாங்கிற மாதிரி ஒரு ம மனநிலை முதல்ல இருந்துச்சு. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் நான் முதற்கல்லை விட்டேன். அதுவும் என் நண்பர் திரு நன்சை தம்பி, இப்போ சிரா இது சீர்வாசகர் வட்டத்தில் இருக்காப்புல, கேள்விப்பட்டிருக்கலாம் நீ.
ம்.
ஒரு பயங்கரமான விமர்சகன் அவர். அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு உங்களை மாதிரி ஒரு நண்பர் வந்து நல்லா இருக்கு நீங்கள் விடலாமே அப்படிங்கும்போது வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நான் ஏன் நண்பர் ஒரு ஆளுக்கு அப்புறம் நீங்கள் கால் பண்ணி பாருங்கள் அப்படின்னோடனே அது நன்சை பதிப்பகம்.
ம். நன்றி.
அப்போது எனது கவிதைகளை வந்து தங்களுடைய நன்சை நிலத்தில் விதைக்கலாமா அப்படின்னு நான் ஒரு மெசேஜ் போட்டேன் அவருக்கு. முன்பின் முன்பின் அறிமுகம் இல்லை.
செய்தியே அருமை.
அவர் உடனே அது தரமான விதைகளாக இருக்குமான்னு ரிட்டர்ன் பண்ணார்.
அவரும் விடல.
விடல,
ம்.
சாம்பிள் கொண்டு பாருங்களேன் அப்படின்ட்டு அந்த அந்த கவிதை மரத்தாலான இந்த பறவை எந்த பறவையின் மரமோ இதை அனுப்பிவிட்டேன்.
ஆ. ம். ம்.
அவருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
சரி.
அதுலேருந்து அந்த பயணம் பத்து புத்தகம் வரை தொடர்ந்து.